என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து மீண்டும் வந்து சுகாதாரத்துறையில் வந்து ஒரு அரசு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு லெவலில் தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்துக்கான சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேலைவாய்ப்புங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு தாங்க. ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். விருதுநகரில் இருக்கிறவங்க ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா Occupational therapist, special educator for behaviour therapy, social worker போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெராபிஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் இல்லைனா master degree in occupational therapy முடிச்சிருக்கணும். Educator for behaviour therapy போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் அண்டு மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சோசியல் ஒர்க்கர் போஸ்ட்டுக்கு வந்து மாஸ்டர் சோசியல் ஒர்க் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மினிமம் வந்து உங்களுக்கே தெரியுங்க, இருபத்தொரு வயசு, இருபது வயசு. அந்த டிகிரி முடிச்ச அந்த ஏஜுங்க. லோ லெவல் சொல்லும்போது டிகிரி முடித்தவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நாற்பது வயதுக்குள்ளாடி இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆக்குபேஷனல் தெராபிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாயும், ஸ்பெஷல் எஜுகேட்டர் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாயும், சோசியல் ஒர்க்கர் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறு ரூபாயும் பெர் மந்த் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து method of selection for Virudhunagar D S post பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட்டுங்க. அதனைத் தொடர்ந்து இன்டர்வியூ நடக்கும். ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அதில் பாஸ் பண்ணுறவங்க வந்து நேர்முக தேர்வு, இன்டர்வியூ, லாஸ்ட்டாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து. அதே போல் இந்த வேலை வாய்ப்புக்கான இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.